மாண்புமிகு ஆசிரியர் ஐயா அவர்கள், இந்த இந்த மேடையும் இந்த நிகழ்வுமே நான் எதிர்பாராதது. நேற்று டி எம் கிருஷ்ணா பாடியதை தொலைக்காட்சியில் கேட்டுவிட்டு அப்படியே தி கூஸ் பம்ப் மொமெண்ட்ஸ் என்று சொல்வார்கள், உடம்பெல்லாம் அப்படியே ஒரு புல்லரித்து போன உணர்வு எனக்கு வந்தது. இன்று இந்த அழைப்புதலை பார்த்தேன். நான் ஒரு பார்வையாளனாக உட்கார்ந்து அந்த பாட்டை நேரில் கேட்டுவிட்டு செல்ல வேண்டும் என்பதற்காக நான் இங்கு வந்தேன். வந்த இடத்தில் ஆசிரியரை சந்தித்தேன், அவரோடு சேர்ந்து வந்தேன். இப்போது உங்கள் முன்னால் மேடையில் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆசிரியர் அவர்கள் டி எம் கிருஷ்ணாவிற்கு பொன்னாடை போர்த்தும் போது அவர் அதை மரியாதை நிமித்தமாக குனிந்து பெற முயன்ற போது நிமிர்ந்து வாங்கச் சொன்னார். அது அதுதான் உடல் மொழி. அதனால்தான் அந்த உடல் மொழியை கவனித்து விட்டனால் நான் குனியாமல் நிமிர்ந்து நின்று இந்த பொன்னாடையை பெற்றுக்கொண்டேன். மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இது வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர் ஜான் மார்ஷலை நாம் கொண்டாடினோம். சிலை பற்றி பேசுகிறோம். திருவள்ளுவரின் சிலை, அந்த குறியீடு இருபத்தி ஐந்து ஆண்டு திருவள்ளுவர் சிலை இல்லாத குமரி முனையை கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இடம். அந்த பின்னணியில் வந்து இன்னைக்கு நுழையும் போதே ஆசிரியர் வந்து கூட்டு போய் இந்த எருமை மாடையும், அவங்க எருமை மாட்டுக்கும் அவர் பொங்கல் ஊட்டினார், பசுமாட்டுக்கும் பொங்கல் ஊட்டினார். வெறுப்புணர்வு இல்லாத பொறுப்புணர்வு என்பதுதான் நாம் முன்வைக்க விரும்புகிற ஒரு கருத்தாக்கம். இந்தியா ஒரு உருக்கு பானை அல்ல, இந்தியா ஒரு சாலட் கிண்ணம் இல்லை, இந்தியா ஒரு மழைக்காடு என்பதைத்தான் தொடர்ந்து எங்களது ஆய்வுகள் மூலமாக முன்வைத்து கொண்டிருக்கிறோம். இந்த எருமை எனக்கு இது ஏற்கனவே தெரியும், திராவிட இயக்கத்தின் சாரமாக எருமை பொங்கல் வைக்கப்படுகிறது என்பதை ஆசிரியர் மூலமாக நான் ஏற்கனவே அறிந்திருந்தேன். ஆனால் நன்றுதான் நான் நேரில் பார்த்தேன். மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஏனெனில் சங்க இலக்கியத்தில் எருமையை சங்க இலக்கியம் கொண்டாடுகிற விதம் இன்றைய தேதியில் நிகழ்காலத்தில் நாம் அண்ணல் என்ற சொல்லை அண்ணல் அம்பேத்கருக்கும் அண்ணல் காந்தியடிகளுக்கும் பயன்படுத்துகிறோம். நிகழ்கால அண்ணல் என்றால் காந்தியடிகளும் அம்பேத்கரும் தான் நினைவுக்கு வருவோம். ஆனால் சங்க இலக்கியத்தில் அண்ணல் ஏறு என்று ஒரு ஆண் எருமையை அண்ணல் என்று அழைத்தது சங்க இலக்கியம். சங்க இலக்கியத்தின் நடையை அணிநடை எருமை என்று போற்றியது. எருமை மரம் பற்றி பேசியது. எருமை கொம்பை நட்டுதான் திருமண நிகழ்ச்சியை தொடங்கி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பதிவுகளை எல்லாம் வறுத்து பார்க்கும்போது இந்தியாவில் ஒரு விலங்கு முழுக்க முழுக்க இந்திய விலங்கு என்று சொன்னால் அது எருமை மட்டுமே. ஏனெனில் எருமை, காட்டு எருமை வீட்டு விலங்காக பழக்கப்பட்டது தெற்காசியாவில், இந்தியாவின் இந்திய துணைக்கண்டத்தின் வடமேற்கு பகுதியில். சுமேரிய பண்பாட்டிற்கு இந்த எருமைகளை ஏற்றுமதி செய்தவர்கள் சிந்துவெளி மக்கள். எருமையை கொண்டாடிய ஒரே செவ்வியல் இலக்கியம் சங்க இலக்கியம். ஆனால் அதனால்தான் அந்த அணிநடை என்ற எருமை என்ற பெயரில் ஒரு தனி நூல் எழுதுகின்றேன். இது தமிழகம் முழுவதும் சென்றிருக்கிறது. அந்த புத்தகத்தை முடிக்கிறதே இந்த எங்கள் எருமையின் மீது, எங்கள் எருமையின் மீது எமனை ஏற்றி உட்கார வைத்தவன் எவன்?
என்ற கேள்வியோடு தான் அந்த அந்த உரையும் அந்த நூலும் முடியும். அதற்கு விடையாக இங்கே ஒரு எருமை பொங்கலை கொண்டாடிய மகிழ்ச்சி, டி எம் கிருஷ்ணாவினுடைய பாடலை கேட்ட மகிழ்ச்சி, ஆசிரியரை சந்தித்தது, இது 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 எதிர்பாராத ஒரு நிகழ்வு. ரொம்ப நன்றி ஆசிரியர் அவர்களுக்கு. நாங்கள் இதற்காக இந்த திசையில் நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம், எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிப்பு அர்ப்பணிப்போம் என்று சொல்லி உறுதி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி. எருமை தேசியம் என்கிற புத்தகத்தை காஞ்சா ஐலையா அவர்கள் எழுதியிருக்கிறார். அதனுடைய முன்னுரையாக சில வரிகளை அவர் குறிப்பிடுகிறார். இந்தியாவின் திராவிடர்கள் நிறத்தை வைத்தான இந்த மேல் கீழ் என்ற பாகுபாடுகளை எதிர்த்தால் வெள்ளை நிறத்து ஆரியர்கள் திராவிட புரட்சியாளர்களை ஒடுக்க வன்முறையை பயன்படுத்தினர். நவீன திராவிடர்களுள் பெரியார் ஈவே ராமசாமி தான் ஆரிய வெள்ளை இனவெறியை முதன் முதலில் எதிர்த்து மாபெரும் போர் தொடுத்தவர். எருமை தேசியம் என்கிற இந்த கருத்தாக்கம் உருவானதற்கு பெரியாருக்குத்தான் நான் கடன்பட்டுள்ளேன். எப்படி சாதியம் குறித்த கேள்விகளுக்கும் அவற்றை பரவலாக்குவதற்கும் அம்பேத்கருக்கு கடமைப்பட்டிருக்கிறேனோ அதுபோலத்தான் அம்பேத்கரிய மற்றும் மண்டல இயக்கங்களுக்கு நான் கடமைப்பட்டுள்ளேன் என்றவர் எழுதியிருக்கிறார். நாம் நம்முடைய நிறத்தை கொண்டாடுகிறோம். அடுத்து பறை இசை உங்களை வெளி அரங்குக்கு அழைக்கிறது. பறை இசையும் வீர விளையாட்டுகளும் வெளி அரங்கில் முடிந்து மீண்டும் பெரியார் விருது வழங்கும் மேடை இங்கே தொடங்கும் சரியாக ஆறு முப்பது மணிக்கு. வெளியில் வீர விளையாட்டுகளும் பறை இசை.